ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி வந்து இப்போ இது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்திருந்த வீடியோ தான். ஏன்னா அதுக்கப்புறம் நான் கோயிலுக்கு எல்லாமே வந்து வெளியில் கிளம்பி போய்கிட்டே இருந்ததுனால எடிட் பண்ணி கொடுக்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அன்றைக்கி வந்து ரெண்டு கிலோவில் மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் பசங்க உப்பு கறியும் கேட்டுகிட்டு இருந்ததுனால செய்யலான்னு சொல்லிட்டு பாதி பாதியாக பிரிச்சுட்டு பிரியாணிக்கு பாதியும் உப்பு கறி செய்யலான்னு சொல்லிட்டு பாதியும் தாளித்து விட்டுருந்தேன். இது வந்து உப்பு கறிக்காக எப்பயும் போல் நம்ம வெங்காயம் பட்டை மிளகாலாம் போட்டுட்டு சோம்பு போட்டு தாளித்து விட்டுட்டோன்னா அது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சா வெந்துகிட்டே இருக்கும். நல்லா தண்ணி வற்றி வர்றப்ப சுருள சுருள நம்ம லாஸ்ட்டாக மிளகுத்தூள் தூவிட்டு இறக்கிக்கலாம். அப்புறம் அது காலையில் செஞ்ச காலிஃப்ளவர் மீதம் இருக்குது, அதுவும் சரி சைட் டிஷ்க்கு தொட்டுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பிரியாணி செய்கிறதுக்காக நம்ம வீட்டிலையே புதினா இருந்துச்சுல, அது வந்து பறிச்சிக்கலான்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு அதையும் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். போ கொஞ்சமாக இருந்தாலும் நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து தழைஞ்சதுங்கிறதுனால சூப்பராக இருக்கும். நிறையா போட்டாலுமே வந்து பிரியாணி அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் நான் அன்றைக்கி தேவையான அளவுக்கு ஒரு ஒரு கைப்பிடி கொஞ்சம் இருந்துச்சு, அதை வச்சு அப்படியே வந்து போட்டுக்கிட்டேன். நல்லா இருந்துச்சு. நம்மளுக்கு வீட்டிலையே வந்து தழையிறதுனால அதோட சந்தோஷம் சொல்லவே தேவையில்லை, சூப்பராக இருக்கும். அதுதான் அன்றைக்கி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நம்ம ரோஸ் செடி இப்போ தான் குட்டி குட்டியாக நிறையா மொட்டு விட்டுருக்கு. அப்புறம் இப்போ வெயில்லாம் நல்லா படுறதுனால நிறையா தழைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம புதினாவை பறிச்சுட்டு வந்துட்டு அதுக்கு கழுவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுக்கலாம். அப்புறம் பிரியாணிக்கு தேவையானது வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நறுக்கிட்டு எப்பயும் போல் நம்ம தாளித்து விட்டுட்டு ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சுயநலமாக யோசிக்காமல் பொதுநலமாக எப்பயுமே யோசித்தோன்னா லைஃப்பில் முன்னேறலாம். கண்டிப்பாக வந்து என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்மளுக்கு வந்து நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அதை தான் உங்கள்கிட்ட வந்து என்னால் எனக்கு தெரிஞ்ச லெவலில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மித்தபடி எதுவும் தப்பாக தோணுச்சுன்னா மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சாரி,
வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பேசிக்கிட்டே வந்து பிரியாணி சமைக்கிறத பார்க்கலாம்.
வேலைக்கு போகணும்.
நிறையா வந்து சம்பளம் வரணும், வீடு வாசல் கட்டணும் அப்படின்னு சொல்லி நம்மளை சுற்றி சுற்றியே வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து அது வந்து சக்ஸஸ் ஆகுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதே இது நம்ம வந்து கொஞ்சம் பொது நலமாகவும் யோசிக்க ட்ரை பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சீக்கிரமாகவே அந்த இலக்கை வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து ஒரு டீச்சராகவே கூட வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டாலுமே அங்கே போயிட்டு நம்ம மாதம் மாதம் சேல்ரி வாங்கணும், நம்ம வீட்டு செலவு பார்த்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம சேவிங்ஸ் பண்ணணும், அந்த மாதிரி இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச அளவு அங்கேயே கஷ்டப்படுற பிள்ளைங்க இருந்தாலோ இல்லைன்னா யாருக்காவது உதவி பண்ணணும், மாதத்துல முடிஞ்ச அளவு காசு இருக்கிறப்ப வந்து யாருக்காவது கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளால் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள பற்றியும் யோசித்து நம்ம செயல்பட்டோம்னா நம்ம லைஃப்பில் சந்தோஷமாகவும் இருக்கும். கண்டிப்பாக இன்னும் மேலும் மேலும் முன்னேற்றம் அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருந்தாலுமே நம்மளால் முடிஞ்சது யாருக்காவது சின்ன சின்ன உதவிகள் வந்து செஞ்சிகிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு சந்தோஷமும் கிடைக்கும். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு கடவுள் வந்து அடுத்தடுத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. அதனால் எந்த ஒரு வேலைக்கு போகணும் என்ன பண்ணணும்னு நினச்சாலுமே வந்து சுயநலமாக யோசிக்காமல் பொதுநலமாக யோசித்து செயல்பட்டோன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதனால் வந்து எல்லோரும் இதே மாதிரி எண்ணங்களோடையே நம்ம ட்ரை பண்ணோன்னா கண்டிப்பாக முன்னேறலாம். நாளைக்கு நம்ம படித்து முடிச்சுட்டு ஏதோ ஒரு பிஸ்னஸே பண்ணணும்னு நினச்சோன்னாலும் அதில் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வேலை கொடுக்கலாம், நிறையா வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விதங்களில் நம்ம வந்து யோசிக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நிறையா பேருக்கு வந்து படிப்பு செலவுக்கே கூட செலவு பண்ணுறதுக்கு காசு இது வசதி இல்லாமல் பார்ட் டைம் ஜாப் அந்த மாதிரிலாம் வேலை பார்த்துட்டு கூட பசங்கள்லாம் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி நம்ம உண்மையாகவே யார் இருக்காங்க என்னென்னு பார்த்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த கை கால் ஏதாவது முடியாமல் வேலை செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு, அந்த மாதிரி உண்மையிலேயே அவங்களுக்குலாம் வந்து ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு நினைப்பேன். அப்புறம் வயசானதுக்கப்புறம் அவங்களாலையும் வேலை செய்ய முடியாது. அந்த மாதிரி நபர்கள்லாம் நம்ம எங்கேயாவது போகையில் வரையிலலாம் பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து உதவி செய்யலாம். ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னா கை செலவுக்கு பணங்கள் ஏதாவது ப பணம் இருக்கிறத நம்மள்ட்ட எவ்வளோ இருக்கோ முடிஞ்ச அளவு வந்து உதவி பண்ணலாம். இதே மாதிரி சின்ன சின்ன உதவிகள் நம்மளால் முடிஞ்ச அளவு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளே வந்து நம்ம விஷயத்தையே யோசிக்காமல் அடுத்தவங்களுக்காகவும் சொந்த பந்தங்கள் பக்கத்தில் எல்லாத்துக்காகவும் யோசித்தோன்னா நம்ம லைஃப் இன்னும் பெருசாக பெரிய லெவலில் நம்மளுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அது வந்து கண்டிப்பாக நான் நம்புகிறேன். நீங்களும் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளுக்கு வந்து உண்மையாக இருக்கிற உறவுகளுக்கு உதவுறதில் தப்பே கிடையாது.
அதுக்கப்புறம் பிரியாணி தம்மல் போட்டாச்சு. தம் போட்டுட்டு சூப்பராக அன்றைக்கி வந்துருந்துச்சு. டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. மட்டன் தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து போட்டு கிளறி செஞ்சுருந்தேன். நல்லா இருந்துச்சு. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததற்கும் ரொம்ப நன்றி. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank.